ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களின் வருடமாக அமையப் போகிறது. சில இடங்களில் சோதனைகள் வந்தாலும் பல இடங்களில் நீங்கள் எதிர்பாராத வளர்ச்சியை சந்திக்கப் போகிறீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஒரு திருப்புமுனையாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கான விரிவான பலன்கள் இதோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ராகு, கேது, சனி மற்றும் குரு ஆகிய முக்கிய கிரகங்களின் சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு வலிமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறார் சனி பகவான். இது ஆரோக்கியம் மற்றும் எதிரிகளை வெல்வதில் சாதகமான பலனை தரும். ராகு ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் குழப்பங்களையும் கவன சிதறல்களையும் தரலாம். கேது பதினோராம் வீட்டில் லாப வீடு இருப்பதால் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை தருவார். குரு ஜூன் இரண்டாம் தேதி வரை ஒன்பதாம் வீட்டிலும் அதன் பிறகு அக்டோபர் வரை பத்தாம் வீட்டிலும் சஞ்சரிப்பது தொழில் மற்றும் கல்விக்கு சாதகமானது. ஐந்தாம் வீட்டில் ராகு இருப்பதால் வயிறு தொடர்பான உபாதைகள் அல்லது அடிக்கடி தலைவலி போன்ற பிரச்சனைகள் வரலாம். வெளி உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்றுவது அவசியம். ஏற்கனவே முழங்கால் வலியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஜூன் முதல் அக்டோபர் வரை ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ராகுவின் நிலையால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். விடாமுயற்சியுடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண் பெற முடியும். ஜூன் மாதத்திற்கு பிறகு உயர்கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு சாதகமான சூழல் அமையும். புதிய தொழில் முறை படிப்புகளை தேர்ந்தெடுக்க இது சிறந்த காலம். சனி பகவான் ஆறில் இருப்பதால் நீங்கள் கடுமையாக உழைத்தால் மட்டுமே வெற்றியை ஈட்ட முடியும். ராகுவின் தாக்கத்தால் அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்க வாய்ப்புள்ளது. புதிய முயற்சிகளை செய்வதற்கு முன் அனுபவமுள்ளவர்களிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. சிலருக்கு சாதகமான இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. பொருளாதார உயர்வு. பதினொன்றில் கேது இருப்பதால் லாபம் குறையாது. உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற வருமானம் வந்து சேரும். குருவின் நிலை ஜூன் மாதம் வரை அதிர்ஷ்டத்தை தரும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வழிவகைகள் பிறக்கும். பண பரிவர்த்தனைகளில் நம்பகமான நபர்களுடன் மட்டும் செயல்படுங்கள். தெரியாத நபர்களிடம் பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். துலாம் ராசி அதிபதி சுக்கிரன் என்பதால் கீழ்கண்ட வழிபாடுகள் உங்களுக்கு மேன்மையை தரும். வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாளை தரிசனம் செய்வது சிறந்தது. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றால் ஓம் நமோ நாராயணா போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை கமெண்டில் பதிவிடவும். மனதார ஒரு பிரார்த்தனையை நினைத்து கொண்டு பதிவிடுங்கள். அது விரைவில் நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் விடாமுயற்சியால் வெற்றி கனியை பறிக்கும் ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது துலாம் ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். இது போன்ற துல்லியமான ராசி பலன்களை தவறாமல் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் ஜாதகத்தில் ராகுவின் தசா புத்தி எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து இந்த பலன்களில் சிறு மாற்றங்கள் இருக்கலாம். உங்கள் நட்சத்திரத்திற்குரிய தனிப்பட்ட பலன்களை அறிய விரும்புகிறீர்களா?